கரூர்ல யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் முதல்வர் வந்து இவ்வளோ அவசர அவசரமா போனாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
இது எல்லாமே 30 நாளாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தானே. எரிக்க தொடங்கிட்டாங்கல்ல, பென்ட்ரைவ் எரியுது, சாட்சியங்கள் எரியுது.
ம்.
இப்படி தானே 2G வழக்கில் கூட நடந்தது.
ஓகே.
கலைஞர் டிவியில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் எரிஞ்சது. இதே மாதிரி தான் 1000 கோடி டாஸ்மாக் ஊழல் வரும்போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்ததெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு எரிச்சாங்க.
திமுக.
வெளியில் இருக்கிற வரைக்கும் திருப்தியாக இருங்க, இவ்வளோ தான் சொல்லணும்.
ஓகே.
உள்ளே இருக்க வேண்டியவர் தயவு செஞ்சு கிளம்பி போங்கோ, இதானே சொல்லிச்சு கோர்ட்டு. போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சிபிஐ பார்த்துப்பாங்க. செந்தில் பாலாஜி கரூர் விஷயத்தில் திமுகவை ஊற்றி மூடினார். ஆற்காட்டு வீராசாமி மின்துறையில் இருந்து செய்ததை விட பன்மடங்கு தேவையில்லாத ஆச்சரியப்பட்ட பண்ணி இது பண்ணி மூட்டி மூடிட்டார். இந்த இழவு வீட்டில் சந்தி பண்ணுறதுங்கிறது வந்து திமுகவால் மட்டும்தான் முடியும். செத்தவன் கையை விரல ரேகையை எடுத்து வச்சுட்டு சொத்தை வாங்கிடுவாங்க. இந்த சாவு அரசியல்லாம் திமுகவுக்கு தான் வரும். இந்தியை தொடணும்னு நினச்சாங்க, அது திரும்ப பூமராங்காகும்னு தெரிஞ்சு மும்மொழி கொள்கை பிரச்சனை வரும், இருமொழியில் நீ என்ன கழட்டி மாட்டின, மூணாவது மொழியை ஏழை மாணவர்கள் ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது, உயர்நிலை பள்ளியிலையும் அரசு பள்ளியிலையும் ஏழை மாணவர்கள் தானே படிக்கிறாங்கங்கிறதெல்லாம் பூமராங்காகும்னு தெரிஞ்ச உடனே கபால் நிறுத்திட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம் annamalai கேட்ட ஒரு கேள்வி.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க கரூர் விவகாரத்தை. ஸோ ஒரு 2 நாட்கள் முன்னாடி மத்திய சென்னை பொதுக்கூட்டத்தில் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, கரூர்ல யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் முதல்வர் வந்து இவ்வளோ அவசர அவசரமா போனாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த கரூர் விவகாரத்துல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரொம்ப தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள்லாம் பேச பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
இது எல்லாமே 30 நாளாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை தானே, அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எரிக்க தொடங்கிட்டாங்கல்ல, பென்ட்ரைவ் எரியுது, சாட்சியங்கள் எரியுது.
ம்.
இப்படி தானே 2G வழக்கில் கூட நடந்தது.
ஓகே.
கலைஞர் டிவியில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் எரிஞ்சது. இதே மாதிரி தான் 1000 கோடி டாஸ்மாக் ஊழல் வரும்போது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்ததெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு எரிச்சாங்க.
ம்.
அப்படிங்கிறதெல்லாம் நடந்தது. இது இயல்பான ஒரு பதட்டம். இது எதுக்காக தேவையில்லாமல் அன்னைக்கு வந்து, அதாவது காவல்துறை எதை ஒழுங்காக செய்திருக்க முடியுமோ, எதை தவிர்த்திருக்கலாமோ அதை தவிர்க்கலை.
ம்.
இந்த பழியை தூக்கி விஜய் மேலே போடலாம்னு நினச்சது தான் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம்.
ஓகே.
காரணம், அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த 41 குடும்பத்தில் யாருமே விஜயை பழியாக சொல்லலை. பொதுவாகவே அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், திங்கக்கிழமை காலையில் எல்லாருக்கும் புரிஞ்சது நடந்தது ஒரு விபத்து. இந்த விபத்து தடுக்கப்பட்டிருந்திருக்கலாம், அதுக்கு விஜய் காரணம் இல்லை. ஸோ அழகாக அந்த 4 வரி போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஓகே. இந்த pendrive எரிக்கப்பட்ட விவகாரத்தில் வந்து அரசு தரப்புலேருந்து என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அந்த ஆணையம் வந்து க்ளோஸ் பண்ணும் பொழுதும், விசாரணை அமைப்பு க்ளோஸ் பண்ணும் பொழுதும் பழைய டாக்குமெண்ட் எல்லாம் எரிக்கிறது தான், அது ஒரு வழக்கமான நடைமுறை தான் அப்படிங்கிறாங்க.
இல்லை, தப்பே கிடையாது. பழைய டாக்குமெண்ட் ஏன்னா கோர்ட்டு கேட்கல உங்களை. கோர்ட் வந்து உங்களை நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் சப்மிட் பண்ணுங்கன்னு எதுவும் கேட்கல. நீங்கள் உடனே பாவம் எரிச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷம். கோர்ட்டு கேட்டிருந்தா வேணால் நான் இதை சொல்லலாம், ஐயா கோர்ட் வந்து அந்த தனிநபர் ஆணையத்தையோ அல்லது எஸ்ஐடியையோ நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்களோ அதெல்லாம் சிபிஐயிடம் ஒப்படைங்கங்கிற வார்த்தையை சொல்ல, நீங்கள் கிளம்பி போயிட்டீங்கன்னா நல்லது, தயவு செஞ்சு கிளம்பி போங்கோ, இதானே சொல்லிச்சு கோர்ட்டு. போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், சிபிஐ பார்த்துப்பாங்க, இதோட மேட்டர் முடிஞ்சுச்சு. ஸோ நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, பதட்டம் இருக்கான்னு நீங்கள் கேட்டீங்க, என்ன நடக்குதுன்னு கேட்டீங்க. திமுகவுக்கு தன் கைமீறி நடந்துடுச்சு எல்லாமேங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. தான் என்ன திட்டமிட்டாங்களோ, திட்டமிட்டதுன்னா நான் வந்து இந்த சதியே அவங்க தான் பண்ணாங்கன்னு நான் சொல்லலை. ஒன்று நடந்த உடனே அதை ஊதி பெரிதாக்கலாம்னு நினச்சாங்க. ஊதி பெரிதாக்கிய பலூன் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. இவ்வளவு தான் அதில் இருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ சிபிஐ விசாரணை உத்தரவிட்டதுக்கு அப்புறமா தவெக தரப்புலேருந்து நிறைய அந்த உயர்மட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க நிறைய பேரே பதிவுறது என்னவா இருக்குன்னா, செந்தில் பாலாஜிக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, அவருக்கான ஒரு சிக்கல் வந்து இதில் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவுறதை பார்க்க முடியுது. இதுல அரசுக்கு என்ன பின்னடைவு ஏற்பட்டுற போது, இதுல அவருக்கு என்ன மாதிரியான பின்னடைவு ஏற்பட்டுற போது?
இல்லை, ஓப்பனாக சொன்னால் தவெக சம்மந்தப்பட்டவங்க பேசுகிறதுக்கே அருகதையற்றவர்கள். ஒரே வரியில் சொல்லணும்னா அவங்களுக்கு பேசுகிறதுக்கு அருகதையற்றவர்கள். கோர்ட்டு தடுத்து, போலீஸ் தடுத்தாங்க, அதுதான் உண்மை. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக விஜயோடைய ஆட்களை இன்றைக்கி வர சொல்லியிருக்க மாட்டேன். நீங்கள் இங்கே வராதீங்கன்னு சொன்ன வரைக்கும் நியாயம். வர முயற்சி செய்து போலீஸ் தடுத்ததுனால சரி அரசு பார்த்துக்கொள்ளும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன வரைக்கும் நியாயம். அதுக்கு மேலே அந்த இடத்துல வந்து ஒரு வாரம் அமைதியாக இருந்ததும், சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆதவ் அர்ஜுனா யாரையெல்லாம் பார்க்கணுமோ பார்த்ததுக்கு பிறகு அதுக்கு பதில் சொல்கிறதும் நாகரீகமற்ற செயல்.
இல்ல திமுகவே அதான் குறிப்பிடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து பாஜகவை சார்ந்த உயர்மட்ட பொறுப்பாளர்களை சந்திச்சதாகவும் அவங்க மூலியமா தான் இந்த சிபிஐ உத்தரவே வாங்கியிருக்கதாகலாம் திமுக இருந்து ஒரு
இதெல்லாம் அதாவதுங்க, எதை நீங்கள் வந்து சிபிஐயோ நீதிமன்றமோ பாஜக கண்ட்ரோலில் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ
இல்ல இது மூலியமா ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க.
பாருங்க. இந்த இழவு வீட்டில் சந்தி பண்ணுறதுங்கிறது வந்து திமுகவால் மட்டும்தான் முடியும். செத்தவன் கையை விரல ரேகையை எடுத்து வச்சுட்டு சொத்தை வாங்கிடுவானுங்க. 10 நாள் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு மிகப்பெரிய தலைவரை உட்கார வைத்து விட்டு என்னென்னலாம் பண்ணி முடிக்கணுமோ பண்ணி முடிச்சுட்டு தான் கொண்டு போய் புதைச்சாங்க. இந்த சாவு அரசியல்லாம் திமுகவுக்கு தான் வரும், bjp க்கோ அல்லது மற்ற அமைப்புகளுக்கோ, ஏன் காங்கிரஸுக்கு கூட அது வராது.
பச்சையாக சொல்கிறதா இருந்தால் காங்கிரஸுக்கு கூட இந்த சாவு அரசியல் தெரியாது. அடிப்படையில் இவங்க டெல்லிக்கு போனாலே bjp யை தான் சந்திக்கிறாங்கங்கிறது முட்டாள்தனம்.
இல்ல, திமுகவுடைய அபிஷியல் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, சிபிஐக்கு இந்த வழக்கு போனதுனால இனிமேல் பாஜகவுடைய பிடியில தான் விஜய் இருப்பாரு அப்படின்னு அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்காரு.
இது தவறா. அதாவதுங்க, நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரிய வேண்டியது என்னன்னா, ஒரு ஒரு பாடிக்கும் அந்தந்த அமைப்பு எப்படி செயல்படணுங்கிறதுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது. நாட்டுக்கு டிஎன் சேஷன் வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் அப்பாவுக்கு சொன்னார், தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வேற, I am not part of the government, I am government. நான் அரசாங்கத்தை சார்ந்தவன், நான் அரசாங்கத்திற்குள் பணிபுரிபவன் அல்ல, தனி பாடிங்கிறத எங்கள் அப்பாவுக்கு புரிய வச்சதே டிஎன் சேஷன் தான்.
ஒரு இண்டிவிஜுவல் பாடி அது.
அதற்கு பிறகு தான் எங்களுக்கெல்லாம் புரியும், ரைட் ரைட் ரைட். ஆனால் அது வரைக்கும் இந்திரா காந்திங்கிற விக்டோரியா ராணி தான் நீதிமன்றத்துக்கு சொல்லுவாங்க என்ன பண்ணணும்னு, காவல் நிலையத்துக்கு சொல்லுவாங்க, பாராளுமன்றத்துக்கு சொல்லுவாங்க. அவங்க பட்டனை தட்டினா லைட் எரியும், ஆஃப் பண்ணாங்கன்னா போயிடுங்கிறதெல்லாம் அப்படித்தான் எங்கள் கொள்ளு தாத்தெல்லாம் பார்த்தார் இந்த இந்திய திருநாட்டை. ஆனால் அதற்கு பிறகுதான் இல்லைங்க, நீதிமன்றம்ங்கிறது வேற. ஒரு 250 குடும்பம், திமுகவாவது ஒரு குடும்பம் ப்ளஸ் 12 குறுநில மன்னர்கள். நீதிமன்றம் அப்படி இல்லை, 250 குடும்பம், அதுங்களுக்குள்ளேயே நீதிபதிகள் நீதிபாதிகள் எல்லாம் வருவாங்க அப்படிங்கிறது நீதிமன்றம் ஒரு தனி, சிபிஐ அப்படிங்கிறது ஒன்று தனி, இடிங்கிறது தனி, எல்லாத்துக்கும் அரசு கண்ட்ரோல் இருக்கத்தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போது ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சி நடத்த எதுக்கு உதயநிதியை கொண்டு வரீங்க? ஏன்னா அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், கரெக்டாக? அதே மாதிரி சட்டமாக இருந்ததுன்னா ஒருத்தரை கொண்டு வரீங்க, நீதி எதுக்கு கொண்டு வரீங்க? எல்லாமே ஸ்டாலின் தானே. எதுக்கு எடுத்தாலும் ஸ்டாலின் ஐயாவே கொண்டு வரலாமே. நாளைக்கு கேசுன்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஸ்டாலின் ஐயாவை அனுப்புவீங்களா? இல்லை, அந்த துறை சார்ந்தவர்கள் சென்றிருக்கிறார்கள் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அப்படித்தான் ஒரு நாடு இயங்க முடியும். நீங்கள் தேவையில்லாமல் சிபிஐக்கு வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது முட்டாள்தனம். உங்களால் சிபிஐ என்னிடம் சொல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் விசாரணைக்கு வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட முடிஞ்சதா முடியலையா? அப்போது நீங்கள் bjp யை தவிர்த்துட்டீங்கன்னு அர்த்தமா? சிபிஐ வேற bjp வேற தானே. நீங்கள் தானே தீர்மானம் போட்டீங்க, எங்ககிட்ட சொல்லாமல் எங்கேயும் சிபிஐ பண்ணக்கூடாது. இடிஐக்கு நீங்கள் அப்படி பண்ண முடியாது. இடிக்கு அளவில் அது என்ன சொல்கிறது, உலக அளவில் இது இருக்குது, பவர் இருக்குது. ஸோ இதையெல்லாம் பேசுறதுக்கு தவிருங்க. முதல்ல அந்தந்த பாடியை மதிக்க தெரிந்து கொள்ளுங்க.
ஓகே, இந்த விவகாரம் போயிட்டு இருக்கும் பொழுதே இந்த கரூர் விவகாரம் குறித்து நிறைய ஊடக விவாதங்களை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதை டைவர்ஷன் பண்ற விதமா இன்னொரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. இந்த ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. ஸோ ஆளுநருடைய எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு இன்னொரு டைவர்ஷன் பாலிடிக்ஸை கையில் எடுக்குதோ திமுக.
அதாவது தண்டம் பெற்ற சாமியார் வந்து எப்போதும் கையில் தண்டம் வச்சுருப்பார். இந்த போலி மந்திரவாதி இருக்கான் பாருங்க, அவன் டக்குன்னு வந்து பணம் வாங்கணும்னா தான் அந்த இதை எடுப்பான், ஜபமாலையை எடுத்து கையில் வச்சுப்பான். அந்த மாதிரி திமுக எப்போல்லாம் இந்தியை தொடுதோ அப்போல்லாம் ஏதோ ஒரு மேட்ரு ஃபுல்லாக ஐசியூவில் இருக்குன்னு அர்த்தம்.
இல்லைன்னா அது இந்தியை போய் தொடாது, அந்த சிலபஸே எடுத்துக்காது. இந்தியை தொடணும்னு நினச்சாங்க, அது திரும்ப பூமராங் ஆகும்னு தெரிஞ்சு மும்மொழி கொள்கை பிரச்சனை வரும், இருமொழியில் நீ என்ன கழட்டி மாட்டின, மூணாவது மொழியை ஏழை மாணவர்கள் ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது, உயர்நிலை பள்ளியிலையும் அரசு பள்ளியிலையும் ஏழை மாணவர்கள் தானே படிக்கிறாங்கங்கிறதெல்லாம் பூமராங் ஆகும்னு தெரிஞ்ச உடனே கபால் நிறுத்திட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், annamalai கேட்ட ஒரு கேள்வி, இருமொழி கொள்கைன்னா அது தமிழ்நாடு முழுவதும் தானே இருக்கணும், அது என்ன தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளுக்கு மட்டும் அந்த இருமொழி கொள்கை? அப்போ நீங்கள் எல்லா எங்கேயுமே ஹிந்தி கற்றுக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். சன்ஷைன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், சூரிய உதயம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், அவ்வளோதானே. ஸோ அதெல்லாம் டக்குன்னு எடுத்துட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நான் 2-3 விவாதங்களில் சொன்னது, சட்டசபையில் முதலமைச்சர் பேசுவதன் மூலமாக இந்த கரூர் விஷயத்தில் ரொம்ப அற்புதங்கள் நடந்திருக்குன்னு புரிய வச்சிட முடியும். இன்னைக்கு இந்த இந்தி மேட்டர் வேண்டான்னு நினச்சி தவிர்த்தாங்க. யாருக்கும் பயந்தெல்லாம் கொடை பிடிக்காது திமுக, எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் கேள்வி என்னன்னா, இது ஹைலைட் ஆகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுவும் ஊற்றி முடிச்சு 56 கொண்டு வந்து எடப்பாடி ஐயா காட்டினாரு, மேட்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் விவாதிக்க வேண்டியது வந்து திமுகவின் உருட்டுக்களை பற்றி. அதாவது நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து உனக்கு இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு எல்லாம் சொல்லி ஏமாற்றி இருக்கிற விஷயம்தான் அடுத்ததை நம்ம கையில் எடுக்கணும்.
இல்லை, நேற்றே கூட எடப்பாடி அவர்களே அதான் பேசியிருந்தார் நினைக்கிறேன். டிஎம்கே வந்து தீபாவளிக்கு ஒரு அல்வா கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ 525 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து 10% கூட நிறைவேற்றலை அப்படிங்கிறாங்க. ஆனால் திமுக தரப்புல நாங்கள் கிட்டத்தட்ட 90% நிறைவேற்றிருக்கோம், அது மக்கள் கிட்ட எதிரொலிச்சிருக்கு அப்படின்றாங்க.
இதை பாருங்க, என்னால் வந்து அந்த வாக்குறுதிகளை எடுத்து வைத்துட்டு ஒவ்வொன்றா கேள்வி கேட்க முடியும். இது நடந்துருச்சா, இது நடந்துருச்சான்னு நான் கேட்க முடியும். என்னையை விட்டுருங்க, நான் வந்து துக்ளக் வாசகன், எனக்குன்னு ஒரு bjp சார்பு இருக்கும், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இருக்கும், அதனால் என்னை நீங்கள் புறந்தள்ளிருங்க. ஒரு அரசு மருத்துவமனை சார்ந்தவரை கூப்பிட்டு வந்து உட்கார வைங்க. ஒரு இது இந்த துறை அடுத்த துறை ஒரு 10 துறையை எடுத்துக்கோங்க, 10 துறையை சார்ந்தவர்களை கூப்பிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த புக்கை கையில் வச்சுக்கோங்க. ஐயா இது நிறைவேறிச்சா, இது நிறைவேறிச்சா, இது நிறைவேறிச்சுதான்னு கேளுங்க. அப்படி இல்லையா குறைஞ்சபட்சம் நியூஸ் 7 தொலைக்காட்சியில் இந்த வாக்குறுதிகளை பற்றி போட்டுட்டு இருக்காங்களா கடந்த சில வாரங்களா, அதையாவது தயவு செஞ்சு பாருங்கள். எதையுமே பார்க்காம நீங்கள் 90ன்னு பேசுகிறதும் 10ன்னு பேசுகிறதும் தேவையற்ற ஒரு விஷயம். எது அவசியமோ அதெல்லாம் செய்யப்பட்டிருக்கா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ உங்களால் ஒரு 35,000 வாக்கு வரும்னு வச்சுக்கோங்க. அதாவது அரசு பள்ளியில் நீங்கள் ஒரு ஆசிரியர், உங்களை மாதிரி ஒரு 35,000 பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை நிறைவேற்றலைன்னா அந்த 35,000 வாக்கு நான் அள்ளினது திருட்டுத்தனம் தானே. அது மட்டும் பாருங்கள். நீங்கள் 6 கோடி வாக்குகளை, 6 கோடி வாக்காளர்கள், இவங்க பெற்ற 1.5 கோடி வாக்காளர்கள்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. துறை வாரியாக திமுக சொல்லி வாக்குகளை அள்ளிய விதம் இருக்கு இல்லையா, அந்த குப்பையை நீங்கள் கலர்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் 360 டிகிரியில் ஏமாற்றி ஒவ்வொருத்தனுக்கும் ஆசையை காட்டி வாக்கை வாங்கிட்டு இன்னைக்கு திருட்டுத்தனம் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு. ஆனால் ஒரு தமாஷ் ஒன்று கூடவே சேர்த்துக்கோங்க.
கொண்டாடி இருக்காங்க. ஓகே.
அதாவது அதிமுக வாங்கிய கடனுக்காக 1,47,000 கோடியா கடனை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கட்டி கொண்டிருக்கிறோம். யார் சொல்கிறா?
நம்ம தங்கம் தென்னரசு பிடிஆர் தான் பாவம் இப்போ ஐடிக்கு போயிட்டார்.
தங்கம் தென்னரசு முன்னால் ஒரு தடவை அவருடைய நிதி அறிக்கையை தாக்கல் செய்யும்போது சொல்லியிருந்தார் நினைக்கிறேன்.
இல்லை பிடிஆர் விட்ட கதை வேற.
ஓகே
ஆட்சிக்கு வந்த உடனே தனிநபர் கடனை பற்றி பேசினார். ஒரு அரசு நடந்திருக்கு, 4.5 லட்சம் கோடி தான் அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க. அதை பூதாகரமாக நீங்கள் பேசுனீங்க, அதனால் நீங்கள் கடனை அடைக்கிறீங்கன்னு சொன்னீங்க. டான்ஜெட்கோவை கையில் எடுத்துக்கோங்க, அதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. உங்கள் கடனில் முக்காவாசி கடன் வந்து கடன் வட்டியும் கடனும் அதுலேயே போயிடும். அதையெல்லாம் பேசாமல் அதிமுக வாங்கின கடனில் தான் அப்படி வந்திருக்குன்னா, இப்போ நீங்கள் ஒன்று வாங்கி தொலைச்சிருக்கீங்களா? 5.5 லட்சம் கோடி 6 லட்சம் கோடிக்கு வாங்கி தொலைச்சிருக்கீங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்? டெபிசிட்டு 30,000 கோடியிலிருந்து 90,000 கோடிக்கு மாறி இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும்? ஃபிஸ்கல் டெபிசிட்டுக்கும் ட்ரேட் டெபிசிட்டுக்குமான வித்தியாசத்துக்கு நான் எங்கே போகணும்? இதையெல்லாம் பேசாமல் மொட்டையாக அதிமுக வாங்கின இதுக்கு நான் இவ்வளோ பணம் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னால் கிளம்பிப்போ, அதிமுக திருப்பி வந்து பார்த்துக்கோ. ஜெயலலிதா அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு 5 வருடமும் நாம் வந்து பொருளாதாரத்தை ஐசியூலேருந்து வெளில கொண்டு வருவோம், இவங்க திருப்பி கொண்டு போய் ஐசியூவில் போட்டு விட்டுருவாங்க. அதுதான் நடக்குது.
ஓகே. 54வது ஆண்டு தொடக்க விழாவை அதிமுக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளரான வைஜெயந்த் பாண்டா அவர்கள் தொடங்கிட்டாரோ? நேற்று போய் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து அந்த சந்திப்புகள் அப்படிங்கிறது இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள எந்தெந்த கட்சியெல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்களோ?
இல்லை, நீங்கள் தப்பு ரெண்டு விதமாக சொல்கிறீங்க. இப்போ ஒரு சாலைனா இப்படியெல்லாம் போயிட்டு இருப்பாங்க, இப்படி வர்றவங்க வந்துட்டு இருப்பாங்க. சாலையில் ரெண்டு பேரும் போனாங்கன்னா இவர் இப்படிக்கா போகிறார், அவர் அப்படிக்கா போகிறார். அதிமுக 54வது ஆண்டு விழாவை கொண்டாடினது அது அவங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நம்மால் கிளம்பி போகிறதுங்கிறது வந்து இந்த சைடு வலதுபுறம்.
இல்லை ஒரு சைலண்டா ஒரு கூட்டணியை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
பாண்டா உங்களுக்கு வந்திருக்கிறவரை பற்றி தெரியணும்.
ஓகே
அஸ்ஸாமில் வந்து bjp ஆட்சி வருவதற்கு காரணமாக இருந்தவர் அவர். டெல்லியில் வந்து எதை எதை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும், எது மக்களுடைய முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிற சேஷ் மகால் இல்லை, அது அரசியல். ஆனால் சாலை எப்படி இருக்குது, துப்புரவு பணி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து 25 27 வருடங்களுக்கு பின்னாடி டெல்லியில் வந்து bjp யினுடைய ஆட்சியை கொண்டு வந்திருக்கிற ஒரு சாமானியமான மனிதன் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்கிறது வந்து கோலி விளையாடுறதுக்கு இல்லை, கோல் போடுறதுக்கு.
ஓகே.
ரொம்ப சிம்பிள். அன்புமணியை அவர் போய் பார்க்க வேண்டிய அவசியம் எங்கே வருதுன்னா, ஐயா என்ன பொசிஷன், அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ம்.
95% அன்புமணியோட தான் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் நீங்கள் மணி அடித்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காதுங்கிறது பாமகவை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஒரு விஷயம். என்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு? ஏன்னா இப்போ வந்து விஜய் கூட்டணிக்குள் வரலாம், வராமல் போகலாம்ங்கிற ரெண்டுத்துக்கும் நீங்கள் பிளான் பண்ணணும். அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு யாருக்கு தெரியும்? ஒன்றும் தெரியாது இல்லையா? ஸோ இந்த இவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, உங்களுடைய சீட் இது யார் பேசணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதிமுக தான் பேசணும். தலைமையில் இருக்கிறது அதிமுக தான். ஆனால் யாரை யாரால் சமாளிக்க முடியுங்கிறதுல வந்து அம்பாசிடர்ஸ் விடலாம் இல்லை, எமிசரிஸ் விடலாம் இல்லை, தூதுவர்களை விடலாம் இல்லை, அதுல எந்த தப்பும் இல்லையே. அந்த வேலையை மட்டும்தான் bjp செய்கிறதா நான் பார்க்குறேன்.
இல்ல ஒரு பக்கம் அதிமுக விஜயை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாதிரி தோணுதுல. ஏன்னா
எதிர்பார்த்து என்னங்க இருக்குது? அதாவதுங்க, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு போகணுன்றீங்க, மழை வராமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இது எதிர்பார்ப்பா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணிட்டு போயிருக்கீங்க, மழை வரக்கூடாதுன்னு. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பண்ணுவீங்க? ஒரு கொடை எடுத்துப்பீங்க, ஒரு கோட்டு போட்டுப்பீங்க, இவ்வளோ தானே. விஜய் என்ன முடிவு எடுக்கணுங்கிறத எப்படி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க முடியும்? இது என்ன என்ன சொல்கிறது, ஃபர்ஸ்ட் சைட் லவ்வான்னு அது எப்படி இன்னைக்கு ஓகே பண்ணிடுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்குன்னு ஒரு அரசியல் கருத்துக்கள் இருக்குது. அவர் அவருடைய அரசியல் கருத்தில் என்ன வரணுமோ அதுக்கு வரப்போகிறாரு. திமுக விஜயை தள்ளி விட்டுருக்குன்னு சொல்லுங்க. கரூர் விஷயம் மூலமாக விஜயை நல்லா தள்ளி விட்டுருக்கு, இப்போ ஒழிக்க வேண்டியது திமுக தான் அப்படிங்கிறதுல விஜய்க்கு ஒரு ஒப்பீனியன் வந்திருக்குன்னு வேணா சொல்லுங்க. அதை அவர் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, தாவாக்கா அதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட அவர் நிறைவேற்றிட்டு போகலாம். அவருக்கு என்ன பண்ணணுமோ, இல்லை இங்கேயும் வரலாம், அது அவருடைய பிரச்சனை.
ஓகே. இப்போ சமீபத்தில் செந்தில் பாலாஜி குறித்தான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ அவசர அவசரமாக செந்தில் பாலாஜியை ஒரு ஒரு கட்டத்தை நோக்கி நகர்த்தணும் அப்படிங்கிறத
என்ன அவசரம் இதில்? ஏதாவது ஃபைல் ஏதாவது புறால போகிறதுக்கு பதிலாக கழுகு எடுத்துகிட்டு போச்சா?
இல்லை திமுக தரப்புல திமுக தரப்புல வைக்கக்கூடிய இது என்னன்னா, இந்த தேர்தல் நெருங்கினாலே செந்தில் பாலாஜி தான் பாஜக வந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறத சமூக வலைத்தளங்கள்ல நிறைய திமுக.
அவர் வெளியில் இருக்கிற வரைக்கும் திருப்தியாக இருங்க, இவ்வளோதான் சொல்லணும்.
ஓகே.
உள்ளே இருக்க வேண்டியவர் அவர் வெளியில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவரால் எதையாவது பண்ண முடியும்னா அவர் என்ன சொல்லுவாங்களே, என்ன கவுண்டமணிக்கிட்ட சத்யராஜ் சொல்லுவார்,
செந்தில் பாலாஜி தான் பெரிய சவாலா நினைக்குதோ அதிமுக கூட்டணி?
செந்தில் பாலாஜிலாம் ஒரு கேஷியருங்க. அவர் வந்து ஒரு கேஷியர். அவரிடம் 50,000 30,000 கோடியை வருஷத்துக்கு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக பிரித்து எல்லாம் எச்சி தொட்டு எண்ணி உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா இத்தனைக்கு வெள்ளையாக்க முடிஞ்சதுன்னா இத்தனை இன்னும் கருப்பாக இருக்குன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேஷியர் அவர். அவரை போய் நீங்கள் அமைச்சருங்கிறீங்க, ஒரு பெரிய ஏரியாவே அவர் தான் பார்த்து. எங்க நான் தான் சொன்னேன், எனக்கு ஸ்லிப்பாச்சு.
இல்ல மேற்கு மண்டல பொறுப்பாளராகவே.
நாங்கள் சொல்ல வரும்போது மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்ச டயலாக் அது.
ஓகே
ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்ட அப்படின்னு சத்யராஜ் கவுண்டமணிகிட்ட சொல்கிற மாதிரி, கவுண்டமணிட்டையோ வடிவேல்ட்டையோ சொல்கிற மாதிரி செந்தில் பாலாஜி கரூர் விஷயத்தில் திமுகவை ஊற்றி மூடினார். ஆற்காட்டு வீராசாமி மின்துறையில் இருந்து செஞ்சதை விட பன்மடங்கு தேவையில்லாத ஆச்சரியப்பட்ட பண்ணி இது பண்ணி மூட்டி மூடிட்டாங்க. இதை விட கேவலமாக ஒரு கட்சியை இறக்கவே முடியாது. செந்தில் பாலாஜி ஒரு நல்ல கேஷியர். அவரை எல்லா கட்சியும் பயன்படுத்திக்கணும்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. இந்த சிபிஐ விவகாரத்துல அப்ப திமுக ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா?
எல்லா விவகாரத்துலேயும் சிக்கல் இருக்குது. அதுக்கு மேலே தான் திமுக வெளில வரும், அதுக்கான முயற்சியெல்லாம் வெளில வரும். உங்களுக்கு ஆண்டவன் மேலே நம்பிக்கை இருக்குன்னா 5 வருடம் ஒரு நாள் அவங்க சட்டசபையில் உட்கார்ந்ததில்லை. அந்த நம்பிக்கையை தயவு செஞ்சு வைங்க. நான் தமிழ்நாடு ரொம்ப தெளிவாக இருக்கும், இவங்களை 2வது முறை உள்ளே உட்கார விடாது. இவ்வளவு தான் நீங்கள் அதில் நீங்கள் பார்க்கணும். எல்லாத்துலேருந்தும் அவங்க வெளில வருவாங்க. அவங்ககிட்ட சாதாரணமான காசு இருக்கா? தியாகராஜன் ஐயா சொன்ன மாதிரி 5 வருடத்தில் 1,50,000 கோடி ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட, மாப்பிள்ளை மச்சான் ரெண்டே பேர்கிட்ட 1,50,000 கோடி என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க அதை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் சரி பண்ணலாம், ஒன்றும் குழப்பமே இல்லை.
ஓகே. அப்படியே ஒரு தேசிய அரசியல் குறித்தான பார்வை, நான் நாடே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த பீகார் அரசியல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த அணிக்கு சாதகமா இருக்கும்?
பீகாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 3 விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
தேசிய கட்சி மாநில கட்சி அப்படிங்கிறதுல ரெண்டு உல்ட்டா இருக்குது. bjp ஸ்ட்ராங்காக இருக்குது, தேசிய கட்சி. nitishkumar ஐ தூக்கி பிடிக்கிறது, ஏன்னால் அவர் நேர்மையானவர்.
ஆனா nitishkumar ஐ இன்ன வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க.
இதை பாருங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாத குழப்பம்.
ஓகே.
எப்போதுமே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு அரசியல்வாதி சொன்னாலும் சொல்லாட்டியும், modi அவர்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும், நட்டா அவர்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும், எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான் முதலமைச்சர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் அமித்ஷான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்லிடுறேன் nitishkumar தான் முதலமைச்சர்னு சொல்லிடுறேன். நிதிஷ்க்கு 101 தொகுதி கொடுத்துருக்கேன், அல்லது பேசி ரெண்டு பேருமா முடிவு பண்ணியிருக்கோம், அல்லது நிதிஷ் வந்து 101 தொகுதியை bjp க்கு கொடுத்துருக்காரு அப்படியே வச்சுக்கோங்களேன். அதனால என்ன, இப்போ அந்த 101 தொகுதியில் அவங்க வேலை செய்யணும்ல. யார் வேலை செய்யணும்? nitishkumar உடைய ஆட்கள் வேலை செய்யணும். அவங்களுடைய 70 எம்பியோ 50 எம்பியோ 60 எம்பியோ 90 எம்பியோ உட்கார்ந்தா தானே நீங்கள் வந்து ஆட்சியே அமைக்க முடியும். நான் bjp யிலேருந்து 101 தொகுதிக்கு வேலை செய்கிறேன். நான் போன வாட்டி 86 76 வாங்கினேன், இந்த வாட்டி 90 94 வாங்குறதுக்கு நான் முயற்சி பண்ணிடுவேன். நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொன்ன உடனே நீங்களாம் கிளம்பி போயிட்டீங்கன்னா, இப்போ தேமுதிக சீட்டு வாங்கிட்டு தன் பையன் தொகுதியில் மட்டும் 4000 வாக்குக்கு வந்தாங்க பாருங்க. பாமக சீட்டு வாங்கிட்டு தன் மனைவியுடைய தொகுதிக்கு மட்டும் 25,000 வாக்குக்கு 25,000மோ கம்மியாக வாங்கினாங்க பாருங்க. இப்படி வேலை செஞ்சால் என்ன பிரயோஜனம் இருக்கும்? மத்திய பிரதேசத்தில் உங்களுக்கு நடந்ததை நான் ஞாபகப்படுத்துகிறேன். மத்திய பிரதேசத்தில் 23 வருடங்களாக bjp ஆட்சி செய்து கொண்டிருக்கு. மத்திய பிரதேசத்தில் ஆட்சி தேர்தல் நடக்க போகுது. அந்த இடத்துல கமல்நாத் உட்காந்துருக்காரு. திமுகவுக்கு ஈக்குவலான பெரிய தாதா அவர். அவர் வந்து அங்கே உட்காந்துருக்காரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, எம்பி எல்லாம் கூப்பிட்டு வந்து, ஏய் எம்எல்ஏ எலெக்ஷன் நில்லு, அமைச்சரை ரிசைன் பண்ண சொல்லிட்டு வா, எம்எல்ஏ எலெக்ஷன் நில்லு, உன் தொகுதியில் ஒழுங்காக ஓட்டை போய் வாங்கிட்டு வா. இப்படி வேலையை பிரித்து கொடுத்தாங்க. அமைச்சர்களை ராஜினாமா செய்ய வச்சு செஞ்சாங்க. யாரு? bjp. அங்கே ஏதாவது கூட்டணி இஷ்யூ இருந்ததா bjp க்கு? கிடையாது. அப்போ வேலை வாங்குவதற்கு நான் என்ன சொல்லணும், ஏய் உழைச்சா தான் உனக்கு கிடைக்கும். அதை சொல்லணுமா வேண்டாமா? அதைத்தான் பண்ணியிருக்காங்க. nitishkumar தான் முதலமைச்சருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், பீகாரை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ராங்காக இருக்கிற தேசிய கட்சி மாநில கட்சியை தாங்கி பிடிக்கிறது. ஸ்ட்ராங்காக இருக்கிற மாநில கட்சி தேஜஸ்வியோடது தேசிய கட்சியை தூக்கி பிடிக்குது, தூக்கி சுமக்குது. தாங்கிறதுக்கு என்ன இருக்குது, அது தூக்கி சுமக்குது, அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ஒரு 50, இங்கே ஒரு பெரிய இந்த இடத்துல இப்படி இந்த விஷயத்துக்குள்ளே அவங்க தேர்தலுக்குள்ளே வர்றாங்க. ஸோ நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்று சொன்னால், போன முறை நிதிஷ் தோர்த்த பல தொகுதிகள் bjp இந்த வாட்டி எடுத்திருக்கும். நான் ஜஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் 2 நாளில் சொல்கிறேன். ஏன்னா இன்னும் முடியல, ரெண்டாவது ஃபேஸுக்கு இன்னும் முடியல. ஆனால் இப்போ bjp அஃப்கோர்ஸ் 101க்கு சொல்லிட்டாங்க, அது வேறு விஷயம். இந்த மாதிரி அழகாக அந்த பீகாரில் வந்து எப்படி ஜெயிக்கணும்னு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறாங்க. எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவோம், எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். 23,400 கோடியை செலவு பண்ணால் 1,50,000 கோடியில் ஒரு மண்ணும் கிடையாது. 100 கோடி தொகுதிக்கு செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம்னு பீகாரில் நினைக்கல. bjp ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ அந்த முதலமைச்சர் குழப்பத்தெல்லாம் இங்கே கொண்டு வராதிங்க, அதில் எந்த தப்பு. ஏன்னா 2009 காங்கிரஸ் வந்து போட்டி போடும்போது மன்மோகன் சிங் தான் பிரதமர்னு சொல்லிட்டு ஒன்றும் ஓட்டம் வாங்கலை. மன்மோகன் சிங்குக்கு தான் ஓட்டே வந்தது.
இல்லை, இந்த தொகுதி பங்கீடு விவகாரத்துல வந்து சிராக் பாஸ்வானுக்குமே ஒரு மனக்கசப்பு இருந்ததெல்லாம் பேசப்படுச்சு.
சிராக் பாஸ்வானுக்கு உலகம் இருக்குது.
இல்லை, அந்த பேச்சுவார்த்தை தான் ரொம்ப நேரமா நீடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
பாஸ்வானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், நம்ம பவன் கல்யாணா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் தங்களுடைய வயது தெரியும். இதற்கு பிறகு அவர்களுக்கு இன்னும் 30 வருடம் 20 வருடம் அரசியல் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க வந்து தங்கள் வேலையை ஒழுங்காக செய்துட்டு மேலே வரணுங்கிறத bjp அழகாக புரிய வைக்கும். முதல்ல உன் வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு வான்னு சொல்லும். இப்போ அந்த 101 தொகுதியில் நிதிஷுடைய ஆட்கள் வந்து கடுமையாக உழைக்கணும். உழைக்காமல் விட்டு ஒரு 50 சீட்டு மட்டும் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க 150 100 சீட்டு ஜெயிச்சுட்டாங்க, இல்லை 90 சீட்டு ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 140 வைத்து அரசை அமைக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பொசிஷன் என்னாகும்? கீழே இறங்கும். அதனால தான் அவர் சொல்கிறாரு எம்எல்ஏக்கள் தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப சிம்பிள். நாளைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக வந்து 130 சீட்டில் நிற்குது, விஜய் வராருன்னு வச்சுப்போம். 130 சீட்டில் நிற்குது, 30 30 30ன்னு பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் விஜய்க்கும் கொடுத்தாச்சு, கூட குறைச்சலெல்லாம் எடப்பாடி முடிவு பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்க. அந்த 130ல் 60 மட்டும் ஜெயிச்சதுன்னா அதிமுக, அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூட்டணி ஆட்சிங்கிறது வருமா வராதா? அதே 130ல் வந்து 114 ஜெயிச்சிருச்சுன்னா, ஸோ நீங்கள் ஜெயிப்பதற்காகத்தான் போராட வேண்டுமே தவிர பதவி உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு தயவு செஞ்சு உட்காராது.
ஓகே, என்டிஏக்கு சாதகமான களமா இருக்குன்னு பார்க்கலாமா பீகார்?
பீகார் கண்டிப்பாக என்டிஏக்கு சாதகமான களமாகத்தான் இருக்குது. ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 2010 வாங்கியதை விட சீட்டு குறைஞ்சிருக்கு 3 தேர்தல்களாக இருந்தும் அதுதான் ஆட்சி அமைக்கும். காரணம், வாக்கு குறையலை. வாக்கு சதவிகிதம் 2010க்கும் 2020க்கும் குறையலை. அதே மாதிரி தான் தேஜஸ்விக்கு கம்மியிலிருந்து சீட்டு அதிகமாக வந்திருக்கு, ஆனால் வாக்கு சதவிகிதம் பெருசாக உயரலை, 5% தான் உயர்ந்திருக்கு. இது போராது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீகாரில் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, 10 வருடம் ஒரு கட்சி ஆட்சி செய்துட்டு திரும்ப அதே இடத்துக்கு வர்றதுங்கிறதுக்கு வந்து ஒரு சோர்வு வரும், ஒரு வாக்காளருக்குள்ள ஒரு சோர்வு வரும். புதிய வாக்காளர்கள்னு ஒன்றும் பெருசாக 4 கோடி பேர் வரப்போகிறது இல்லை, 5 லட்சம் 10 லட்சம் பேர் தான் புதிய வாக்காளர்களாக வருவாங்க. ஆனால் பீகார் 30க்கு கம்மியான வயது உள்ளவர்கள் 60% இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அப்போ இளைஞர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன்படி தான் வரும். இளைஞர்களுக்கு ஒரு சோர்வு வரலாம், புதுசாக ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒரு சோர்வு வரலாம். ஆனால் அப்படி வந்ததுக்கான சமிஞ்சைகள் தெரியல.
ஓகே சார், இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.